எதன் மேல வந்தாரு? ராஜா எதுல வருவாங்க? அண்ணா அது இல்லைன்னா இதை வச்சுக்கோங்க, அதுல ஆஃப் ஓகே. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இயேசு எதுல வந்தாரு? ராஜாக்கள் எதுல வருவாங்க? ரதம். ரதம், ரதத்துல ஒரு குதிரை வரும், ரதம், யானைப்படை, கஜ பின்னாடி வரும், புஜ மாம்ச பலத்தோடு இராணுவத்தோடு என்ன பண்ணுவாங்க? ராஜாக்கள் வருவாங்க. அல்லேலூயா. ஆனா இயேசு எதை செலக்ட் பண்றாரு? குதிரையை அவர் தேர்ந்தெடுக்கல, கழுதை எடுத்தார். அல்லேலூயா. சரித்திரத்தை புரட்டி போடுகிறவர் நம்முடைய இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுவரைக்கும் ராஜாக்கள் பெருமையோடு மேட்டிமையோடு ரதத்தோடு படைபலத்தோடு வருவார்கள். ஆனால் இயேசு தாழ்மையோடு கழுதையின், கழுதைல அது கழுத குட்டி, கழுதையின் மரி. அல்லேலூயா. மரினா கழுத குட்டி. அந்த கழுத குட்டி மேல ஆண்டவர் வரார். காரணம், நீங்களும் நானும் அவருடைய சுவிசேஷத்தை சுமந்து செல்லுகிற கழுதை. ஏன் கழுதை அதை ஒப்பிடுறாருன்னா, அது திரும்ப என்ன பண்ணாது? என்ன பண்ணாது? அதான் விஷயம். மற்ற எல்லா மிருகமும் என்ன செய்யும்? எதிர்வினை. கல் அடிச்சிங்கன்னா நாய் என்ன செய்யும்? கொலைக்கும். கழுதை என்ன செய்யாது? அது அடி வாங்கிட்டு அது பாட்டில் போயிடும். அல்லேலூயா. அதான் இயேசு வாய் திறவாத ஆட்டை போல இருந்தார். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் கழுதையில ஏறி வாரார். அல்லேலூயா. அப்போ இந்த யூதர்களுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. வேகமா சொல்றேன். யூதர்களுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. தேவாலயத்துக்குள்ளே குருடரும் சப்பானிகளும் என்ன செய்ய முடியாது? சீக்கிரம் சொல்லுங்க, வேகமா போவோம். என்ன செய்ய முடியாது? குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்துக்குள்ளே போக முடியாது. இங்க எப்படி பாதி பேரை சர்ச்சு இல்லை கோயிலுக்குள்ள விட மாட்டான்னு சொல்றாங்க. அங்க என்ன பண்ணாங்க? இந்த ஊமையை, செவிடு, குறைபாடு உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது? ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது. இதுக்கு அடித்தளம் போட்டது யாருன்னு தெரியுமா? தாவீது. அல்லேலூயா. அடித்தளம் போட்டது தாவீது. வேதத்தை வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க பார்க்கலாம். 2 சாமுவேல் வேகமாடுங்க, சீக்கிரம் முடிப்போம். 2 சாமுவேல் புஸ்தகம் 5வது அதிகாரத்தை வேகமாக ஒருத்தர் எடுத்து வாசிங்க. 2 சாமுவேல் 5 5 எடுத்துட்டீங்களா? 5ல இருந்து வாசிங்க.
அவன்
அவன் எப்ரோனிலே யூதாவின் மேல் 7 வருஷம், எருசலேமிலே யூதாவின் மேலும் 33 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்.
6 மாதமும் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும்
தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான். அப்ப எருசலேமுக்குள்ளது எங்க இருக்கு? எபூசுங்கிற பட்டணம் இருக்குது. அல்லேலூயா. போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி எபூசியர் என்ன சொல்றாங்க? இது எங்க ஏரியாப்பா, நீ என்ன பண்ண முடியாது, உள்ள போகவே முடியாது, இது எங்க கோட்டை அப்படின்னாங்க. அப்போ நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, யார் தடுப்பா? குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னான். எப்படி இருக்கும் தாவீதுக்கு? இவன் சின்ன வயசுலேயே அவ்வளோ பெரிய கோலியாத்தை அடிச்சு அவன் தலையை அவன் பட்டயத்தை எடுத்து போட்ட ஆளு. தலையை தூக்கிட்டு வரான் சின்னவன். எப்படி தலையை தூக்கிட்டு இப்படி கையில் கொண்டு வரான். அல்லேலூயா.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்க?
குருடும் சப்பானிகளும் உம்மை தடுப்பார்கள்.
தம்பி, இது எங்க கோட்டை, இது எபூசு பட்டணம், இதுல நீ என்ன பண்ண முடியாது, நீ உள்ள வந்தனா எங்க நாட்டுல இருக்கிற குருடரும் சப்பானிகளுமே உன்னை எதிர்ப்பாங்கன்னா அவங்க எவ்வளவு திமிரில பேசியிருக்காங்க.
சப்பானிகளும் எதிர்ப்பார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்களால நடக்க முடியுமாங்க? அவங்களே உன்னை தடுப்பாங்கன்னு சொல்றது எபேசுக்காரங்களுடைய மனநிலையை குறிக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனாலும் அடுத்த வசனம் 7, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீது நகரமாயிற்று. அவன் சொன்னான், நீங்க கிடந்தா கிடங்கடான்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி எல்லாத்தையும் எட்டி அந்த பட்டணத்தை காலி பண்ணி இருக்கிறதையும் அழிச்சு என்ன பண்ணிட்டான், பிடிச்சிட்டான். அப்ப எபூசுங்கிற பட்டணம் தான் சீயோன் கோட்டை என்று மாறினது. ஹல்லேலூயா. அந்த சீயோன் கோட்டையை தான் கர்த்தர், அது தாவீதின் நகரமாயிற்று. அது தாவீது தன்னுடைய நகரமாக கட்டிக்கொண்டு அங்கு இருந்து அரசாண்டான் எருசலேமிலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த வழக்கத்தின்படி குருடரும் சப்பானியும் உள்ள என்ன பண்ண அனுமதிக்க மாட்டான். யாரு சொன்னா? எபூசுக்காரன் சொல்றான். ஆனா அங்க ஒரு வழக்கம் வருது இஸ்ரவேலுக்குள்ளே. முதல் தேவாலயம் யாரு கட்டினா? தாவீது மாமன் சாலமோன். அப்ப அந்த சாலமோன் கட்டும் போது அந்த தாவீது சொன்ன காரியம் தான் நடக்கும். குருடரையும் சப்பானியும் என்ன பண்ணாத, உள்ள விடாத. முடிஞ்சது மேட்ரு. அல்லேலூயா. எப்படி குருடன் சப்பானின்னு எனக்கு பிடிக்க விடாம தடுத்தாங்க. அதனால என்ன பண்ண, குருடன் சப்பானி ஒருத்தன் கூட இந்த ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது. அதனாலதான் வேதத்துல பாருங்க, 38 வருஷம் குளத்தாங்கரையிலே மண்டபத்திலே இருந்தாங்க, ஆலயத்துக்குள்ள போகாம. யாரு யாரு? 38 வருஷம் இருந்தாலும் இயேசு கரத்தை பிடிச்சு தூக்கி விட்டு ஆலயத்துக்குள்ள போ அப்படின்னாரு. அப்புறம் வெளியே இருந்து பேதுருவும் ஆலயத்துக்கு வெளியே வரும்போது சப்பானி யார் இருந்தா? டக்குன்னு சொல்லுங்களேன், கதையா சொல்லுங்க, வசனம் வாசிக்க வேண்டாம், கதையா சொல்லுங்க. பேதுரு யோவானும் வரும்போது என்கிட்ட வெள்ளி இல்லப்பா, பொண்ணு இல்லப்பா, ஆனா என்கிட்ட விலையேற பெற்ற ஒண்ணுக்கு இயேசுவின் நாமத்தை எழுந்து நட. இவன் என்ன பண்ணான்னா துள்ளி குதிச்சு ஆலயத்துக்குள்ளே விட்டு. ஏன் ஆலயத்துக்குள்ள போனதே இல்லை? ஆலயத்துல அழகா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு ஆடி பாடி மகிமைப்படுத்துகிற இடத்த இவனால என்ன செய்ய முடியல, உள்ள போய் ஆராதிக்க முடியவில்லை. எந்திரிச்சு துள்ளி குதிச்சு மொத மொத ஆலயத்துக்கு போறான். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு ஒரு புரட்சியை செய்கிறார் யூதர்களுக்கு விரோதமாக. அல்லேலூயா. இயேசுவின் சீஷர்களும் அப்படித்தான் செஞ்சாங்க. ஒரு புரட்சியை உண்டு பண்ணி இயேசுவை போல கூட இருந்து எல்லா காரியத்தையும் செய்தார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு சீஷர்கள் என்று சொன்னால் நாம் இயேசுவை போல வாழ வேண்டும். இயேசுவை போல அற்புதம் செய்யணும்னா இயேசுவை போல 100க்கு 100 வாழ்ந்தா மட்டும்தான் அவர் வல்லமையும் வரங்களையும் அளித்த அற்புதங்கள் நடக்க. அல்லேலூயா. இன்னைக்கும் நடக்குது பாருங்க, நிறைய ஊழியக்காரங்க அற்புதம் செய்யறாங்க. இன்னைக்கும் வியாதி மறைகிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இயேசு கழுதை குட்டியை ஏன் எடுத்தாருன்னா அது ஒண்ணுமே செய்யாது. அல்லேலூயா. அவர் தாவீதின் குமாரனுக்கு ஓசனான்னு சொல்லி அந்த பாம் ட்ரீ, பாம்னு என்னதுங்க?
பாம்னா பனை மரமா? சோத்திரம். அந்த இலைகளை பிடிச்சு தாவீது குமாருக்கு ஓசன்னான்னு நல்ல வேளை சிலுவை போடலை. போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? சிலுவை போட்டிருக்கீங்களா? சிலுவை போடணும் இல்லை. சிலுவைங்கிறது ஒரு சபிக்கப்பட்ட இடம். எப்படி அந்த காலத்தில் தப்பு பண்ணவங்கள என்ன பண்ணுவாங்க? ரோமர்கள் வழக்கத்தின்படி சிலுவையில் அடிச்சு கொள்ளுவாங்கங்க. ரத்தம் எல்லாம் போய்கிட்டே இருக்கும். அப்படியே தவிச்சு தவிச்சு செத்துருவாங்க. நம்ம நாட்டில் ஒரு மரண தண்டனை இருந்தது. இந்த பத்மநாப பேலஸில் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கிறேன். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா என்ன, இரும்பு கூடு மாதிரி மனுஷனுக்கு செஞ்சு அதுக்குள்ளே அவனை அடைச்சி வச்சு பூட்டிடுவாங்க. கை கால் இப்படியே இருக்கும் நீட்டினாப்புல. அவன் சாப்பாடு தண்ணி கிடையாது, செத்து போயிடுவான். இப்படி வழக்கம் ஒவ்வொரு நாட்டில் இருந்துச்சு. அல்லேலூயா. கொடூர தண்டனை இருக்குதுலே. தண்டனைனா ரோம தண்டனை தான். கையில் ஆணி, காலில் ஆணி, தலையில முள்ளு, தாங்க முடியாத வேதனை. அல்லேலூயா. அப்ப இயேசு ஏன் இதெல்லாம் செஞ்சாரா? நமக்காக. அவரை போல நாம் வாழ வேண்டும். யூதர்களுக்கு அவரை போல வாழ விருப்பம் இல்லாதான் அடிச்சாங்க சிலுவையில். இதை கேட்டுக்கொண்டு நீங்களும் நானும் இயேசுவை போல வாழ 5 காரியம், இயேசுவின் ராஜ்யத்துக்குரிய 5 காரியம்: அன்பு, மன்னிப்பு, தாழ்மை, பரிசுத்தம், சீஷத்துவம். இந்த 5 நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா தேவனோட ராஜ்யம் எனக்குள்ள வரும், குடும்பங்களுக்குள்ளே வரும், நம்ம உறவினர்களுக்குள்ளே வரும், நம்ம சபையிலே வரும், இந்த பூமியிலே வரும். அல்லேலூயா. மற்றபடி தேவன் சொல்றது ராஜ்யத்தை தள்ளி அவர் நினைச்சாலும் ராஜ்யத்தை கவுக்கவும் முடியும். இன்னைக்கு மேற்கத்திய நாடு தான் பெரிய ராஜ்யம் நினைச்சிட்டு இருக்காங்க. வேதத்தின்படி இதை கடந்து ஐரோப்பா சாம்ராஜ்யம் அடுத்து எழும்ப போகுது. ட்ரம்ப்பை கழட்டி விட்டுருவாங்க. ட்ரம்ப் ஆட்சியோட என்ன பண்ணுது? வீக் ஆயிரும். இப்போலே தனியாக நோட் அடிக்கணும், ஐரோப்பா பாருங்க, அமெரிக்கா கழட்டி விட்டுடுன்னு சொல்லி வேலையை செய்கிறாங்க. இதெல்லாம் அந்திகிறிஸ்து ஆட்சி. அதுக்கு முன்பதாக இயேசு இந்த பூமியில வருவார். நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப எடுத்துக்கொள்ளணும், இயேசுவை போல வாழணும். இயேசுவை போல வாழும்போது நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க ஒரு அல்லேலூயா சத்தமாய். உற்சாகமா இருக்கிறீங்களா? முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமா? 12:40, 1:20, 1:18, 40 நிமிஷம் ஆயிடுச்சு. முடிச்சிடலாமா? இத்துடன் பிரசங்கம் நிறைவடைந்து விட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தாவீது சபித்தான். என்ன சபிச்சான்? குருடரும் சப்பானியும் தேவாலயத்துக்குள்ள வரக்கூடாது. தாவீது அன்னைக்கு எழுதி வச்சது இன்ன வரைக்கும், இயேசுவின் காலம் வருகிற வரைக்கும் அந்த புறஜாதினா தீட்டு, குருட சப்பானா தீட்டு, அதை உடைத்து கர்த்தர் சகல ஜனமும் ஒண்ணுதான், எல்லாம் ஆதாம் ஏவாளிலிருந்து தோன்றின ஒரு மனுக்குலம் தான். இந்த ரட்சிப்பு யூதர்கள் வழியா தான் புறஜாதிக்கு வந்ததே தவிர யூதர்கள் இல்லாம வராது ரட்சிப்பு. அல்லேலூயா. ஏன்னா யூதர்கள் கர்த்தருடைய ஜனம். அல்லேலூயா. அவர்கள் துதிக்கிற சந்ததி. இன்றைக்கு நீங்களும் நானும் துதிக்கிற சந்ததியில இருக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்குரிய ஆசீர்வாதங்களை முதல் முதலாக நாம பெற்றிருக்கோமே தவிர, பாதி யூதர்களுக்கு தான் இயேசுவை ஏத்துக்கிட்ட மேசியானிக் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. பாதி யூதர்கள் இயேசுவை மேசியான்னு நம்பல. அல்லேலூயா. சீக்கிரம் அவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க. அந்திகிறிஸ்து ஆட்சியில் அவர்களை துன்பப்படுத்துவான், கொடுமைப்படுத்துவான். அப்பொழுது ரெண்டு சாட்சிகள் மூலம் வெளிப்பட்டு அவர்களும் இயேசுதான் தெய்வம் என்பது ஒரு புரிகிற ஒரு நாள் வரும். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை எடுத்துக் கொள்வோம். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். சங்கீதம் 8:2 சொல்லப்பட்டிருக்குது. குழந்தைகள்
பாலகர் வாயினால்
பாலகர் வாயினால்
பகைஞரையும் பழிகாரனையும் அடக்கி போட
பகைஞரையும் பகைக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம்
தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர்.
குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். அல்லேலூயா. ஏங்க, குழந்தைகள் வாயினால உண்டு பண்ணான்னா அந்த குழந்தை கழுதையத்துல எடுத்து ஆண்டவர் வந்தாரு. அல்லேலூயா. நடுத்தர கழுதையை எடுக்கல, முதிர்ந்த கழுதையை எடுக்கல, கழுதை குட்டி. ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, சிறுவர்கள், வாலிபர்கள். சிறுவர்னா 4-5 வயசுனா, வாலிபர்னா 12 வயசு சொல்லுவோம். அதுக்கு இடைப்பட்ட ஒன்று இருக்குல்ல, அதுதான் அந்த குட்டி மாதிரி கழுதை. அல்லேலூயா. அப்போ இயேசு உட்காரும்போது தாங்குற அளவுக்கு அந்த கழுதை என்ன பண்ணியிருக்கு, இருந்திருக்கு. அப்போ வயசை நீங்களே கழுதைக்கு ஒரு வயசை கண்டுபிடிங்க. அல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் இயேசுவை சுமக்கிற கழுதையா இருக்கணும். கழுதைன்னா தாழ்மையை குறிக்கும். சிறு பிள்ளைகள் அப்படின்னா கள்ளம் கபடமில்லாத வயசு. யாரு தீமை செஞ்சாலும் ஓடி அந்த பிள்ளை என்ன வரும், அப்பா அடிச்சிருவார், நான் அந்த பாப்பாவை அடிச்சிருவேன், திரும்பி ஓடி ஏன்டா அப்பான்னு வருவா. அல்லேலூயா. அதுபோல சிறு பிள்ளை போல நாம மாறணும். அதனால தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்தது கழுதை குட்டி. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படி நான் அநேக காரியங்களை இந்த யூதர்கள் எல்லாரையும் கொலை பண்ணாங்க. இதுவரைக்கும் யாரை கொலை பண்ணல? அவங்களுக்கு கானான் தேசம் கொடுத்ததுலேருந்து யார் யாரெல்லாம் நல்லது போதிக்காங்களோ என்ன பண்ணுவாங்க, நல்லா கொலை பண்ணிடுவாங்க. எப்படி வாழ்க்கை மாறுறதுக்கு டீச்சிங் பண்ற தீர்க்கதரிசி என்ன பண்ணுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தப்பிச்சிட்டாரு ஏசாயா, தப்பிச்சிட்டாரு. நம்ம வேதத்தில் இருக்கிறதெல்லாம் யார் தான்? இந்த யூதர்லேருந்து தப்பிச்சு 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 எல்லாம் வந்தவங்க தான் இன்னைக்கு தீர்க்கதரிசி. எத்தனை தீர்க்கதரிசியை கொலை பண்ணியிருக்கிறாங்க. அல்லேலூயா. அவ்வளவு கொடூரமாய் அவர்கள் வாழ்ந்தார்கள். தேவனுக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்தார்கள், பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்தார்கள். அல்லேலூயா. இயேசுவையும் கடைசியில் என்ன பண்ணாங்க? இயேசு தான் யூதர்களுடைய கடைசி தீர்க்கதரிசி. அவர்தான் அந்தம், அவர்தான் ஆதி, அவர்தான் ஆதியும். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை பூமிக்கு வந்து மனிதனாய் மாறினது. மனிதனாய் வாழ்ந்து நமக்கு இப்படி வாழணும்னு காட்டி இயேசு மரித்து சிலுவையிலே வந்து 3 நாள் அடக்கம் பண்ணப்பட்டு சிலுவையிலே அறைந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி போன இயேசு இன்னைக்கு வருவேன்னு சொன்னாரு. நீங்களும் நாங்களும் வருகைக்கு ஆயத்தமானவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனம் மட்டும் வாசிங்க. ஏசாயா 56:7 வேகமா எடுங்க. அதுபோல மல்கியா 3:1 எடுங்க. ஏசாயா 56:7 சீக்கிரம் வாசிங்க. இந்த கடைசி
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து, என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து
என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன், மகிழ பண்ணுவேன்.
என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன்.
அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும்
அவர்களுடைய சர்வாங்க தகனங்களோ
அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
அவர்களுடைய பலிகளோ என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். மல்கியம் எஸ், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும்.
என்னுடைய வீடு சகல ஜனங்கள் ஜெப வீடு எனப்படும், ஜெப வீடு எனப்படும்.
அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சகல ஜனத்தையும் கூட்டுவாங்க. அல்லேலூயா. சகல ஜனத்தையும் கூட்டுவாங்க. தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்க, எங்க சர்ச்சில் விசேஷமா ஈஸ்டர் ஆராதனை இருக்கு, என்ன செய்யுங்க, வாங்க, ஒரு நாள் வந்து பாருங்கன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, கூட்டிட்டு வர முயற்சி பண்ணுங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மல்கியா 3:1 வாசிங்க, முடிச்சிடலாம்.
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன்,
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன்,
அவன் எனக்கு முன்பாக போய்
அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான்.
வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும்
அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும்
நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர்
நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கை தூதனானவர்
தம்முடைய ஆலயத்துக்கு வருவார்.
தீவிரமாய் வருவார்.
தம்முடைய ஆலயத்துக்கு வேகமா வாசிங்க, தீவிரமாய் வருவார்.
இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். அன்றைக்கு மல்கியா தீர்க்கதரிசி சொன்னபடி இயேசு இந்த பூமியில வந்தாயிற்று. இதே வசனம் மீண்டும் நிறைவேறும். இயேசு மறுபடியும் மீண்டும் நம்மளை மீட்பதற்கு வானத்திலே மத்திய ஆகாயத்திலே வருவார். அப்படியே முழங்கால் படியிட்டு நம்மளை ஒப்பு கொடுப்போம். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.